100 102ன்னு வந்தது. 108 தடவை நீங்கள் சொன்னால் அன்று செய்த பாவம் அன்றே தீரும். அதே போல் சிங் வங் நமசிவாயன்னு 108 தடவை சொன்னீங்கன்னா, சிங் வங் நமசிவாய 108 தடவை தினமும் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு உள்ள கடன்கள் எல்லாம் தீரும். அதைத்தான் நான் இப்போ உங்களுக்கு ஸ்டார்ட் போலில் எழுதியிருக்கேன். என்னுடைய ஷார்ட்ஸில் பாருங்கள், நிறைய ஆன்மீக குறிப்புகள் சொல்லியிருக்கேன். வணக்கம் வணக்கம், வாங்க. தளபதி பீட்ஸ் வணக்கம். சிங் வங் நமசிவாய, சிங் வங் நமசிவாயன்னு உங்கள் சுவாமி செல்ஃபு முன்னால் உட்காந்து 108 தடவை சொன்னீங்கன்னா உங்கள் கடனை அடைக்க ஒரு வழி கிடைக்கும். பொதுவாக கடனை வந்து நம்ம செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஓரையில் அடைச்சா இன்னும் நல்லது. 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 செவ்வாய் ஹோரை. அந்த ஹோரைகளில் கொண்டு அடைச்சிங்கன்னா உங்கள் கடன் மழை மழைன்னு அடைபடும். உங் யூ நமசிவாய, உங் யூ நமசிவாயன்னு 108 தடவை சொன்னீங்கன்னா நோயே உங்ககிட்ட வராது. நிறைய பேர் சொல்கிறாங்க, அம்மா நான் நோயால் வரந்துறேன் அப்படிங்கிறாங்க. அவங்க நம்பிக்கையோடு சொல்லணும். உங் யூ நமசிவாய, உங் யூ நமசிவாயன்னு சொன்னால் நோய் வராது. அதே மாதிரி நினச்ச காரியம் நடக்கணுமா, ஹிரி நமச்சிவாய, ஹரிங்கிறத ஹிரி, ஹிரி நமச்சிவாய, ஹிரி நமச்சிவாய, ஹிரி நமச்சிவாய தினமும் 108 தடவை சொன்னால் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்காங்க, நான் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணணும், எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், இப்படியெல்லாம் கேட்குறாங்க. அவங்க ஹிரி நமச்சிவாய, ஹிரி நமச்சிவாயன்னு கோயில்லையோ பூஜை செல்ஃபுக்கு எதுக்கவோ உட்காந்து தினமும் ஜெபிச்சாங்கன்னா அவங்க நினச்சது நடக்கும். நான் என் வீடு என் உலகம் வாங்க வச்சு வணங்கலாம். ஆனால் வீட்டில் பெண்கள் விளக்காயிட்டாங்கன்னா அந்த பூஜை செல்ஃபை சாத்தி வச்சிடணும். அவங்க சுத்தமாகிற வரைக்கும் திறக்கக்கூடாது. 8 8 16 17 18 2 20 20 30 36 6 3 9.
அமுதா கணேசன், நீங்கள் திருமணம் வர்றதுக்கு இந்த டேட்டுக்கு 9 வருது. 9க்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கு அதிபதி முருகர். நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு செவ்வரளி சாத்தி 3 நல்லெண்ணெய் தீபம் போட்டு, நான் யாருக்கு திருமணம் வரணுமோ அவங்களுடைய பேர் நட்சத்திரம் சொல்லி அவங்க ஜாதக ஜெராக்ஸை சுவாமி பாதத்தில் வச்சு 12 செவ்வாய்க்கிழமை அர்ச்சனை பண்ணுங்க. காரியம் கைகூடும். காரியம் கண்டிப்பாக கைகூடும். நீங்கள் வேண்டிக்கலாம், திருமணம் சீக்கிரம் நடக்கட்டும் முருகப்பெருமானே, உனக்கும் வள்ளி தெய்வானைக்கும் வஸ்திரம் சாத்தி மாலை சாத்தி பூஜை போடுதேன்னு வேண்டிக்கலாம். வேண்டினீங்கன்னா நடந்துடும். ஆக்சிடெண்ட் வாழை ஆக்சிடெண்ட் வழக்கு தீரணுமா தளபதி? நீங்கள் சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு 8 எள் தீபம் போட்டு 21 சுற்று சுற்றி கும்பிடுங்க. நன்றி அம்மா, நன்றி. தளபதி, உங்கள் வழக்குக்கு தீர்ப்பு கிடைக்க பைரவருக்கு 8 நல்லெண்ணெய் தீபம் சனிக்கிழமை போய் போடணும். 21 சுற்று அவரை சுற்றி வரணும் சனிக்கிழமை தோறும். ஒரு 12 சனிக்கிழமை போங்க, நல்லதாகும்.